வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. தமிழருவி 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் இடுகுறி பெயர் மற்றும் காரண பெயர் பற்றி நல்லா கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இயல் 4, இடுகுறி பெயர் மற்றும் காரண பெயர். இடுகுறி பெயர்: நம் முன்னோர்கள் எந்த காரணமும் இன்றி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி பெயர் எனப்படும். தமிழில் இடுகுறி பெயர்கள் மிகவும் குறைவு. கல், மண், பாறை என்பன. இதுக்கு ஏன் இந்த கல்னு பேர் வந்ததுன்னு தெரியாது, பாறைன்னு பேர் வந்ததுன்னு தெரியாது. நம் முன்னோர்கள் எந்த காரணமுமே இல்லாமல் இட்டு வழங்கிய பெயர்களை நாமும் அதே போல் குறிப்பிடுவது இடுகுறி பெயர் எனப்படும். காரணப்பெயர்: காரணம் கருதி ஒரு பொருளுக்கு வைக்கப்பட்ட பெயர் காரணப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு, காற்று கால் இல்லாமல் கடந்து செல்வதால் காற்று எனப்பட்டது. நாற்காலி 4 கால்களை பெற்றிருப்பதால் நாற்காலி எனப்பட்டது. பறவை பறப்பதால் பறவை எனப்பட்டது. இடுகுறி பெயர் வகைகள். இடுகுறி பெயரானது இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் என இரு வகைப்படும். இடுகுறி பொதுப்பெயர்: இடுகுறியாக பல பொருளுக்கு பொதுவாக இட்ட பெயர் இடுகுறி பொதுப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு, காடு, மரம், மண், கல். இடுகுறி சிறப்பு பெயர்: எந்த காரணமும் இல்லாமல் ஒரு பொருளை குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு, தென்னை மரம், சந்தனக்காடு. மரம் என்பது பொதுப்பெயர். அதில் சிறப்பான ஒரு காடான சந்தனக்காட்டை குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர் ஆகும். காரணப்பெயர் வகைகள். காரண பெயரானது காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர் என இரு வகைப்படும். காரண பொதுப்பெயர் காரணம் கருதி பொதுவான பெயராக அமைவது. காரண சிறப்பு பெயர். காரண சிறப்பு பெயர் என்பது சிறப்பாக ஒன்றை மட்டுமே குறிப்பதாகும். மைனா, காகம். பயிற்சியும் கொடுத்துருக்காங்க. அதை பிரித்து இடுகுறி பெயர், காரண பெயர் கேட்டிருக்காங்க. பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன்.